Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். எல்லாருக்கும் அருமையான இவ்வேளையில என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, நீங்கள் எதிர்பார்க்கும் ஆசீர்வாதத்தை விட கர்த்தர் அதிக அளவு ஆசீர்வாதத்தை தரப்போகிறார். ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கையில் நம்ம எல்லாரும் யோசிக்கிற ஒரு விஷயம் என்னன்னா ஆசீர்வாதம். என்னுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதம் கிடைக்கணும், அதுவும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துட்ட இருந்து தான் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல ஆசீர்வாதம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லியெல்லாம் விரும்புவோம். ஆசீர்வாதம் இழந்த நிலைமையில வறுமையின் கீழே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கும்போது நம்மளை அறியாமையே, ஐயோ என்னுடைய வாழ்க்கை ஒரு ஆசீர்வாதம் மிகுந்ததாக இருக்காதா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் எல்லாருடைய மனசுலையும் இருக்க தான் செய்யுது. அப்போ இந்த ஆசீர்வாதம் வேணும்னா, அதுவும் யாருக்கிட்ட இருந்து இந்த ஆசீர்வாதம் நமக்கு கிடைச்சுன்னா நிலையா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிட்ட இருந்து கிடைக்கிற ஆசீர்வாதம். அவர் ஒரு ஆசீர்வாதத்தின் தேவன். இப்போ நீங்கள் யோசிக்கலாம், ஆண்டவர் ஆசீர்வாதம் மட்டும்தான் பண்ணுவாரா அப்படின்னு சொல்லி. இல்லை பிரியமானவர்களே, நம்மளுடைய பாவங்களை அவர் கழுவ ஆயத்தமான ஒரு தேவன் அப்படின்னே சொல்லலாம். நம்ம பாவங்கள் சாபங்கள் எல்லாமே நீக்கிறதுக்கு ஒரே ஒரு தேவனால் மட்டும் முடியும், அதுவும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால் மட்டும்தான் முடியும். இப்படி பாவத்தையும் சாபத்தையும் நீக்கி அவருடைய குழந்தையாக நம்மளை ஆண்டவர் மாற்றி நமக்கு இன்றைய நாளில் ஆசீர்வாதத்தை தர வல்லவராக இருக்கிறாரு. இப்போ நம்ம பைபிளில்
ஆதியாகமம் 12வது அதிகாரம் 2வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். ஆமீன், ஹல்லேலூயா. நான் உன்னை ஆசீர்வதிக்க மட்டும் இல்லாமல் உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாக இருப்பா அப்படின்னு சொல்லி அழகான பைபிள் வசனம் சொல்லுதுங்க.
நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்லி ஆபிரகாமுக்கு ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறாரு. அந்த வாக்கு ஆண்டவர் நிறைவேற்றவும் செய்கிறாரு. அதே போல யோபுவோட வாழ்க்கையிலையும் ஆசீர்வாதத்தை கொடுக்கிறாரு. ரூத்தோட வாழ்க்கையிலையும் ஆண்டவர் அவருடைய பிற்காலத்தை ரொம்ப ஆசீர்வாதமாக மாற்றி ஆண்டவருடைய வம்சாவளியில உள்ளவங்க அப்படிங்கிற ஒரு பெருமையும் கொடுக்கிறாரு. இப்படி ஆண்டவரை முழுவதுமாக நம்பி ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழ்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறாரு. அதே போல எத்தனையோ அற்புதத்தின் தேவனாகவும் அவர் இருக்கிறாரு. உங்க வாழ்க்கை இன்னைக்கு எல்லாராலும் ஒதுக்கப்பட்ட நிலைமையில, வேதனையோட என் வாழ்க்கையில் எந்த ஒரு ஆசீர்வாதமும் இல்லை, என் வாழ்க்கை எப்பவுமே தீமையின் பாதையில் தான் நடந்துகிட்டே இருக்குது, என் வாழ்க்கையில் ஒரு நன்மையான நிகழ்வுகள் நடக்காதா, என் வாழ்க்கை என்றைக்குமே ஆசீர்வாதம் இழந்ததாக தான் இருக்குமா அப்படின்னு சொல்லியெல்லாம் நீங்கள் நிறைய டைம் ஆண்டவர் சமூகத்தில் ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஆண்டவர் உங்கள் இருதயத்தின் யோசனையை அறிகிற தேவனாக இருக்கிறாரு. நீங்கள் மனசை விட்டு மனுஷன்ட்ட போய் வாயால் திறந்து உங்கள் கஷ்டத்தை சொன்னால் புரியும். ஆனால் ஆண்டவர் அப்படி இல்லை. ஆண்டவர் நம்ம உள் இருதயங்களின் யோசனைகளை அறிகிற தேவனாக இருக்கிறாரு. தாயின் கருவில் இருக்கும்போதே நம்மளை பேர் சொல்லி அழைத்தவர் தேவன் நம்ம உள் இருதயங்களினுடைய யோசனைகளை கவலையை அறியாமையாயிருப்பார். கண்டிப்பாக அறிஞ்சிருக்கிறாரு. உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு கவலை, ஏதோ ஒரு வேதனை, எது பார்த்தாலும் தடையாக இருக்குது, எந்த தொழிலை தொடங்கினாலும் தடையாக இருக்குது, என் வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதமே இல்லையே, நான் எத்தனையோ டைமை இதெல்லாம் செய்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் யோசிக்கிறேன், ஆனாலும் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதங்கிறதே இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி கவலையோடு நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்களா? உங்கள் ஆசீர்வாதத்தின் தேவன் கண்டிப்பாக உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறாரு. அதுக்கு தடையாக இருக்கிற பொல்லாத ஆவிகளின் கிரியையும் அவரால் அழிக்க முடியும். அப்போது சில ஆசீர்வாதங்களை தடைகளை கொண்டு வர்றதுக்கு பல பிசாசுகள் போராடும். அந்த பிசாசுகளின் கிரியை அழிக்கவும் அவரால் முடியும். அப்படிப்பட்ட அன்பில் நிறைந்த ஆசீர்வாதத்தின் தேவனான, அற்புதத்தின் தேவனான, பாவங்களை போக்குகிற தேவனான இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையில் வந்து உங்கள் வாழ்க்கை வறண்டு போயிருக்கிற உங்கள் வாழ்க்கையை செழிப்பாக மாற்றணுமா, ஆசீர்வாதமாக நிறைஞ்ச வாழ்க்கையை மாற்றணுமா? இன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் உங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்க. நீங்கள் முதல்ல ஆசீர்வாதம் கேட்கறதுக்கு முன்னாடி அப்பா என்னுடைய பாவங்களை மன்னிங்க அப்படின்னு சொல்லுங்க. நம்ம பாவங்கள் மன்னிக்கப்பட்டாலே நம்ம மனசுல ஒரு சமாதானம் வரும். இதுதான் உலகத்துல மிகப்பெரிய ஆசீர்வாதம் அப்படின்னே சொல்லுவேன். அந்த பாவங்களை முற்றிலுமா ஆண்டவர் நீக்கும் போது நம்ம மனசுல ஒரு சமாதானம் வரும், நம்ம வேதனைகள் நீங்கும். எத்தனையோ இடத்துல நீங்க பாருங்க, எல்லா ஆசீர்வாதங்களும் நிறைஞ்சிருக்கும், ஆனால் மனசுல நிம்மதி இருக்காது, சமாதானம் இருக்காது, சோர்ந்து போய் இருக்கிற சூழ்நிலையில இருந்துட்டு இருப்பாங்க. இப்படி இருக்கிற மக்கள் மத்தியில நம்ம பாவங்களை நம்ம சாபங்களை நீக்கி நம்ம இருதயத்துல ஒரு சமாதானம் அப்படிங்கிற ஒரு ஆசீர்வாதத்தை தர அவரால் மட்டும்தான் முடியும். இப்படிப்பட்ட அன்பு நிறைந்த தெய்வமான இயேசு கிறிஸ்துவிட்ட இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணி, அப்பா என் இருதயத்துக்குள்ள வாங்கப்பா, நீங்கள் சமாதானத்தை தாங்கப்பா எங்கள் வாழ்க்கையில அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அப்பா அப்பா இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் நீங்கள் கண்ணோக்கி பாருங்கப்பா. அவங்க வாழ்க்கையில் இருக்கிற துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள் அனைத்தையும் அப்பா நீங்கள் அறிஞ்சிருக்கீங்கப்பா. அவங்க வாழ்க்கையில் இருக்கிற போராட்டங்கள், கண்ணீர், வேதனைகள் அனைத்தையும் மாற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. பாவங்களை மாற்றி போட்டு நல்ல ஒரு பரிசுத்தமான வாழ்க்கையை அப்பா நீங்கள் கட்டளையிட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். சமாதானத்தின் தேவன் சமாதானத்தை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. அப்பா நீங்கள் அவங்க எதிர்பார்க்கிற ஆசீர்வாதத்தை காட்டிலும் மேலான ஆசீர்வாதத்தை கொடுக்க வல்லவராக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய அற்புதம் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. அதிசயம் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்பெடுத்து வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதம், ஆண்டவர் தரக்கூடிய ஆசீர்வாதம் நிலைச்சு நிற்கும். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.